அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு குழப்பமான நிலை தான் சாதாரணமான மக்களுக்கு இருக்குது. அந்த வகையில் ஆன்மீகத்தை பற்றி ஒரு பொதுவான ஒரு கருத்து சொல்கிறேன். ஸ்டார்டிங் வந்து இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞானா சக்தின்னு தெய்வத்தை அழகுபடுத்தி சிற்பக்கலையாக வடிவமைச்சு அதுக்கு பூஜையெல்லாம் செஞ்சுருப்பாங்க. நாமளும் வந்து அதைய எல்லா பெரியவங்களும் கும்பிடுவாங்க, ஒரு சிலர் தொட்டு கும்பிடுவாங்க, சிலர் நின்று கும்பிட்டு வர்றாங்க. ஆனால் அந்த இடத்துல என்ன அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல குழப்பமான நிலையில தான் அவங்க பெரும்பாலும் இருக்கிறாங்கங்கிறத ஆணித்தரமாக சொல்லலாம். இச்சா சக்தி அப்படின்னு சொன்னால் ஒரு தெய்வத்தை நம்ம மனதளவில் வழிபடும்போது நம்ம இஷ்டப்பட்ட மாதிரி அழகுபடுத்தி, குழந்தைகளுக்கு எப்படி நம்ம குழந்தைகளுக்கு சின்ன குழந்தைகளுக்கு எல்லா வகையான உடைகளையும் போட்டு பூ வச்சு மொட்டையடித்த காலத்துலேயும் சரி அல்லது முடி வளர்ந்த காலத்துலேயும் சரி குழந்தைகளுக்கு வந்து அழகுபடுத்தி தன் தாய் தந்தையும் உற்றார் உறவினரெல்லாம் எப்படி அழகழகாக துணி போட்டு குழந்தைகளை அழகுபடுத்தி ரசித்து ஆராதனை பண்ணுறோம்ல, அந்த மாதிரி தெய்வத்தை வந்து நம்ம இஷ்டப்பட்ட மாதிரி இச்சை நிலையில் இஷ்டப்பட்டு தெய்வத்துக்கு பூஜை புனக்கரணங்கள் செய்யும்போது அழகுபடுத்தி பல வகையான மலர்களை அழகுபடுத்தி தெய்வத்தை வழிபடுறது அது வந்து இச்சை. நம்ம இஷ்டப்பட்டதுக்கு பிரியப்பட்ட மாதிரி தெய்வத்தை நாம் ஆராதனை பண்ணுறது தான் இச்சா சக்தி. அது ஒரு ஆரம்பத்தில் ஒரு ப்ளஸ் டூ எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ படிப்பு மாதிரின்னு எடுத்துக்கலாங்க. அதைய ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போனீங்கன்னா ப்ளஸ் டூவுக்கு மேலே அடுத்தது பட்டப்படிப்புன்னு சொல்ல போனால் அந்த காலேஜில் பல நிலையான பாடத்திட்டங்கள் இருக்குது. காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு நிலை அது வந்து கிரியாசக்தின்னு சொல்லலாம். கிரியைன்னு சொல்கிறது பூஜை புனக்கரணங்களையே அடுத்த லெவல். அதாவது வந்து தெய்வத்தை வந்து வணங்கும் போது சொல்லால், பாடலால், சொல்லால் ஆத்மாத்மாவாக வழிபடுறது அது ஒரு முறை. அது வந்து எப்படி உங்களுக்கு யாக குண்டம் அமைச்சு அந்த யாக குண்டத்தில் தேவையான பொருளுகளெல்லாம் போட்டு நெருப்பு மூட்டியாக தான் வந்து அக்கினி தேவனை வழிபடுற முறை. அது வந்து கிரியை சக்தி அப்படின்னு சொல்லலாம். கிரியை அதான் வந்து பூஜை புனக்காரணங்களை செய்யும்போது சொல்லுக்கு ஒரு அதிர்வு ஏற்படுத்தி சொல் மந்திரங்களை உச்சாரம் முறையாக பண்ணி அது வேத வித்துவாங்க வேதம் படித்தவங்களை வந்து அந்த சொல்லுக்கு ஒரு ஆற்றலை கொடுத்து அக்கினி தேவனுக்கு தேவையான உபபொருளுகள்லாம் போட்டு நெய் அந்த மாதிரி அந்த ஓம குச்சிகளெல்லாம் போட்டு தெய்வத்தை வந்து வழிபடும் போது அது வந்து இந்த கிரியை சக்திங்கிற ஒரு நிலையை அடையுது. அதுதான் அப்படி ஒரு புரிதலை ஏற்படுத்துகிறாங்க நம்மளுக்கு. வேதத்தில் நாலு வேதத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு உருவ சொல்ல அலைகளை ஏற்படுத்தி மந்திரங்களாக வடிவமைச்சு ஆத்மாத்மாவாக அது சொல்லும்போது ஒரே மனநிலையை ஒரு மனநிலையில் நின்று அந்த வார்த்தையை உச்சரித்து அது தே தே தெய்வங்களுக்கு உரிய தெய்வங்களுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி வணங்கும் வணங்கும்போது அது வந்து கிரியை சக்தி அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்கலாம். காலேஜ் படிப்பு மாதிரிங்க. அதிலிருந்து ஞானாசக்தி அப்படின்னு சொல்லி போகும்போது ஞானத்தில் உள்முகமாக நம்ம ஞானம் பெறதுக்கு உண்டான வழிமுறையைத்தான் ஞான சக்தின்னு சொல்கிறாங்க. அடுத்து பெரியவங்கெல்லாம் ஒரு சிவனடியார்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி அடுத்த லெவலில் வயோதிக காலத்தில் அவங்க தன்னுடைய இளம காலத்திலிருந்து அப்படியே முதுமைக்கு வரும்போது அந்த நிலையை அவங்க உணரும்போது ஆத்மாத்மான நிலை உணர்றதுக்காக கிரியை சக்தியிலிருந்து ஞான சக்தி, அதாவது வந்து ஞான மார்க்கத்துக்கு போகிறது ஆரவாரம் இல்லாமல் தன்னை அடக்கம், புலனை அடக்கி மனதை அடக்கி இறைவனை கடக்கு நின்னே பாவிச்சு அந்த தெய்வத்தினுடைய அதிர்வு அலைகளை உணர்ந்து அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அளவுக்கு மனதை உயர்த்துறத ஞானசக்தி. அது வந்து அந்த அம்மன் கோயிலில் இச்சா சக்தி, கிரியை சக்தி, ஞான சக்தி. ஞான சக்திங்கிறது வந்து தனிமையில் உட்கார்ந்து தன்னுடைய மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி அமைதியாக தவம் பண்ணுறது, சும்மா இருக்கிறதே சுகம்னு சொன்ன மாதிரி யாருக்கு இடையூறு இல்லாமல் கோயிலுக்கே பெரியவங்க வருவாங்க, அமைதியாக ஒரு ஓரமாக இருந்து நின்று வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வந்து அந்த தெய்வ நிலையை மனதுக்குள்ளே உள்முகமாக திருப்பி தன்னை உயர்ந்து உயர்ந்த நிலை கொண்டு வர்றது, மனதை ஆத்மா சாந்தி அடைகிற லெவலுக்கு. அதாவது வந்து சிவன் கோயிலில் எப்படி அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எப்படி தன்னுடைய வாழ்க்கையில் சிவத்தை சிவசக்தியை உணர்ந்து சிவனையும் சக்தியும் உணர்ந்து எல்லையில்லாத ஒரு பேரின்பத்தை அடையிறத அந்த நிலைக்கு தான் அவங்க சொல்லப்பட்ட அந்த கிரியையில் உணர்ந்ததுனால ஞானசக்தின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பல நிலைகள் இருக்குது. மனதை வந்து அடுத்தடுத்து அடுத்த நிலைக்கு தவத்தில் கொண்டு போகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பல வகையான தவக்கூடங்களை நடத்திட்டு இருக்கிறாங்க, பல வகையான யோக நிலைகளை சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு வந்து அவங்கவுங்களுக்கு சந்தர்ப்பமும் சூழ்நிலைக்கு தக்க மாதிரி குருமார்கள் அவங்க மேலே நாம் ஒரு ம தனிப்பட்ட மரியாதை வச்சு எப்படி தாய் தந்தை மேலே ஒரு மரியாதை வச்சுருக்கிற மாதிரி, அன்பை வச்சுருக்கிற மாதிரி, நம்ம கல்வி அறிவில் எப்படி பாடப்பாடத்தை சொல்லி கொடுக்குற போது காலேஜ் லெவலில், பிஹெச்டி லெவலில், த துணை வேந்தர்கள் லெவலில் நம் மனதில் அவங்களுடைய வல்லமையை உணர்ந்து தன்னுடைய மனதை எப்படி வசப்படுத்தி அவங்க மேலே அன்பை செலுத்துகிறோங்களோ அந்த நிலையில் நாம் வந்து அந்த கிரிய சக்தியிலிருந்து ஞான சக்திக்கு உயர்றது. இறைவனையவே ஞான மார்க்கத்தில் உள்முகமாக உணரதான் அந்த நிலைங்க. அதை தான் வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு பெரியவங்க அந்த காலத்திலேயே வேதத்தில் சொல்லியிருக்காங்க. இதை நாம் வந்து நம்ம இந்து சமுதாயத்தில் வந்து பெரும்பாலும் கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்களே தவிர ஒவ்வொரு கோயில்லையுமே தான் எப்படி உணர்றது, தெய்வ நிலையை ஒரு ஐந்து வயது குழந்தையிலிருந்து ஒரு மனித ஜீவன் வாழ்ந்த காலத்தில் ஒரு முக்தி நிலையை அடைஞ்சு இந்த பிறப்பில்லாத நிலையை அடையிறதுக்கு நிறைய சொல்லியிருக்கிறாங்களே தவிர சமுதாய மக்களுக்கு நம்ம இந்து சமயத்தில் வந்து சரியாக சொல்லலை. போகிறோம், ஆரவாரமாக கோயிலில் விழாக்காலில் கலந்துக்கிறோம், அன்னதானம் போடுறாங்க, ஒரே ஆரவாரமாக தரிசனம் பண்ணுறோம், அப்புறம் ஒரு சந்தோஷமான நிறைவோடு வந்துடுறோம். ஆனால் எதுக்கு நாம் கோயிலுக்கு போகிறோம்? நம்முடைய எண்ணங்களை மனதை தூய்மையாக வச்சு அந்த வழிபாடுங்கிறதே ஒரு இக்கா இந்த காலகட்டத்தில் அப்படி இல்லாமல் போயிடுச்சு. காரணம் என்னென்னா, ஒரு கோயிலுங்கிறதே ஒரு பொழுதுபோக்கு சூழ்நிலை கொண்டு வந்துட்டாங்க.